ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் என்ன சாப்பாடுன்னு பார்க்கலாமா? சாப்பாடு போட்டாச்சு. காலையில் செஞ்ச சாப்பாடு. காலையில் செஞ்ச சாப்பாடு குழம்பு காட்டு. சுண்டல் குழம்பு. சுண்டல் கத்திரிக்காய் போட்டு செஞ்சால் நல்லா இருக்குன்னு ஒருத்தர் சொன்னாங்க, அதனால் செஞ்சுருக்கிறேன். அதனால் கத்திரிக்காய் ஒரு 2-3 போட்டு சுண்டல் குழம்பு வச்சுருக்கிறேன். ரொம்ப கெட்டியாக வைக்கல, அவங்க வந்து கிரேவி மாதிரி வச்சா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. எனக்கு வந்து குழம்பு மாதிரி இருந்தால் நல்லாயிருக்குன்னு தோணுச்சு. ஏன்னா கிரேவி மாதிரி இருந்தால் ரசம் இருந்தால் தான் சாப்பிட முடியும், தயிர் தான் இருக்குது. அதனால் சரி லைட்டாக குழம்பு மாதிரி வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு வச்சுட்டேன். எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்க்குறேன். ஃபஸ்ட் டைம் இப்படி வச்சுருக்கிறேன். இதுதான் இன்னைக்கு நம்ம வீட்டு ஸ்பெஷல். நல்லா இருக்கு. சாப்பிட்டு பார்க்குறியா? 8 விசிலாட்டு விட்டேன். இதுதான் அளவாக வெந்திருக்குது. இன்னும் 2 விசில் கம்மியாக விட்டுருந்தோன்னா வச்சுக்கோ, இந்த தண்ணிக்கு சுண்டல் வெந்திருக்கவே வெந்திருக்காது. கத்திரிக்காய் பாருங்க, நல்லா கொல கொலன்னு ஆயிடுச்சு. சூப்பராக இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த டைம் வந்து நான் செய்யும் போது வேணால் ரெசிபி போடுறேன். உங்களுக்கு சுண்டல் குழம்பு பிடிக்குமான்னு சொல்லி கமெண்ட்ல சொல்லுங்கள். நீங்களே எப்படி வைப்பீங்க அப்படிங்கிறத சொல்லுங்கள்.
ட்ரெஸ்.
கத்திரிக்காய் போட்டதுனால லைட்டாக புளி ஊற்றினேன், கொஞ்சோண்டு சொல்லியிருந்தாங்க அவங்க, அதனால்.
எனக்கு ட்ரெஸ் கொடுத்துட்டாங்க.
சுவாசுக்கு ட்ரெஸ் கொடுத்துட்டாங்க. அது எப்படி துவைக்கிறதுன்னு தான் எனக்கு தெரியல. White and white, white pant, white சட்டை. அதில் கோடு இருந்தாவே அழுக்கு தாங்க முடியாது. பியூர் ஒயிட்டு, ஒயிட் சட்டை, ஒயிட் பேண்ட்டு. என்ன பண்ணுறது தெரியல. ஓகே, பசிக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்களால் இலவ சமையல். உங்கள் வீட்டில் என்ன சமையல்னு சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.